يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கனிம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளையிலே உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களையுமே விசாரணைக்காக வேண்டி அல்லாஹ் ஒன்று திரட்ட இருக்கிறான் நண்பர்களே. அதிலே எந்த விதமான சந்தேகமும் ஒரு முஃமினுக்கு ஒரு முஸ்லிமுக்கு இருக்கக்கூடாது. அப்படியாக அந்த ஒன்று கூட்டக்கூடிய அந்த நாள், அதற்கு பெயர் மஹ்ஷர், ஒன்று திரட்டப்படக்கூடிய நாள். அந்த மஹ்ஷருடைய நாளையிலே மனிதர்களுடைய ஹாலாத்துகள், மனிதர்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், பெருமானார் அதை நமக்கு விவரிக்கிறார்கள். அல்லாஹு அக்பர். இப்படியும் இருக்குமாண்டு நம்மளுடைய அறிவு அதை ஏற்கவில்லை. ஏனென்றால் உலகத்தினுடைய அறிவு என்பது வேறு. உலகத்தில் அல்லாஹ் நமக்கு ரொம்ப சொற்பமான அறிவைத்தான் நம்மிலே அல்லாஹ் வெளியாக்குகிறார். எனவே நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த மிக குறைந்த அறிவை கொண்டு மறுமையினுடைய விஷயங்களை நாம் விளங்கி கொள்ள முடியாது. ஆனா ஈமான் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க, அப்படியே நம்ம நம்பிக்க வேண்டியதுதான். இல்லையே இது அறிவுக்கு பொருந்துற மாதிரி இல்லையே என்று ஒரு மனிதன் தன்னுடைய அறிவை உள்ளே கொண்டு வருவானே ஆனால் அவன் ஈமானை இழந்து விடுவான். அல்லாஹ் அக்பர். இந்த ஹதீஸை பாருங்களேன். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன். பெருமானார் சொன்னாங்க, நாளை மறுமை நாளையிலே மக்கள் எல்லாம் எழுப்பப்படுவார்கள். அவர்களுமோ ஹுஃபாத்தன் உராத்தன் கஸ்லன், செருப்பு அணியாதவர்களாக, உடலிலே எந்த ஆடையும் இல்லாத நிர்வாணிகளாக எழுப்பப்படுவார்கள். அல்லாஹு அக்பர் அப்படின்னு பெருமானார் சொல்ல நான் கேட்டேன். உடனே எனக்கு பெரிய அதிர்ச்சியா போச்சு. கொடுத்து நான் உடனே பெருமானார் இடத்துல கேட்டேன், யார் ரசூலல்லாஹ், நீங்க எப்படி சொல்றீங்க நாயகமே, நிர்வாணிகளாக எழுப்பப்படுவார்கள் என்று சொல்லுகிறீர்களே. அர்ரிஜாலு வன்னிசாவு ஜமீயன் எவ்வூரு பாதுகும் இலா பாதின், ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்திலே நிற்பார்களா? அது ஒரு மாதிரியிலே இருக்கும், அது எப்படி நாயகமே என்று நான் பெருமானாரிடத்திலே கேட்டேன். அல்லாஹு அக்பர். அப்போது கால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா ஆயிஷா, ஓ ஆயிஷாவே, இதான் மறுமையினுடைய அந்த மிக பயங்கரம். எத்தனை பயங்கரம் வேண்டுமானாலும் போட்டுக் கொள்ளலாம். அதனுடைய அமளி துமளிகள், அதனுடைய மிகப்பெரிய கஷ்டம். இன்னும் நம்ம நரகத்துக்கு போகல, அல்லாஹ் பாதுகாப்பானாக. தீர்ப்புடைய நாள் தான் ஜட்ஜ்மெண்ட் டே. அந்த தீர்ப்புக்காக வேண்டி எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நாளில் நடைபெறக்கூடிய நிகழ்வைத்தான் பெருமானார் இங்கே பயான் செய்கிறார். அந்த நாளுடைய பயங்கரம் எப்படி இருக்குமா, எந்த அளவுக்கு மனுஷன் புத்தி பேதலித்து போய் விடுவானாம். ஐஷா நாயகி கேட்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலல்லாஹ், நிர்வாணிகளாக எழுப்பப்படுவார்கள் என்றால் ஆண்களும் பெண்களும் அருகருகே இருக்க வேண்டிய சூழ்நிலை வருமே, இவர்கள் அவர்களை பார்க்க, அவர்களை இவர்களை பார்க்க, அது எப்படி நாயகமே என்று நான் பெருமானாரிடத்திலே கேட்டேன். நபி பதில் சொன்னாங்க, ஆயிஷா, ஆயிஷாவே, அல் அம்ரு அஷத்து. அல்லாஹு அக்பர். அங்கே நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுகள் அது ரொம்ப கடுமையானது. எந்த அளவுக்கு கடுமையானதுன்னா மனுஷன் நிலை குழந்து நினைவிழந்து போய் விடுவான். எங்க நிக்கிறோம், ட்ரெஸ் போட்டிருக்கோமா, ட்ரெஸ் போடலையா, இந்த பக்கம் யார் நிக்கிறா, இந்த பக்கம் யார் நிக்கிறா, முன்னால யாரு பின்னால யாரு, ஒண்ணுமே தெரியாது. அதனுடைய பயங்கரம் அவனை நினைவிழக்க செய்துவிடும், நிலை குலைந்து போய் நிற்பான். பெருமானார் சொல்றாங்க, அல் அம்ரு அஷத்து, அந்த நாளினுடைய காரியம் என்பது ரொம்ப கடுமையானதாக இருக்கும். அது அவனை திசை திருப்பிவிடும். மின் ஐ யன்துர பஅதுஹும் இலா பஅதின், ஒரு சிலர் மற்றவர்களை பார்ப்பதை விட்டும் அவனை திசை திருப்பிவிடும். நம்ம என்ன தெரியுமா யோசிக்கணும் அப்படின்னா, எவ்வளவு பயங்கரமா அது இருக்கும் நினைச்சு பாருங்க. பக்கத்துல நிக்கிற ஆள் கூட நமக்கு தெரியாதுங்கிறாங்க பெருமானார். பக்கத்துல நிக்கிறது ஆனா பொண்ணா, நம்ம யாரு, நம்ம ஊர் என்ன, நம்ம எங்க இருந்தோம், எங்க வாழ்ந்தோம், நம்ம ட்ரெஸ் போட்டிருக்கோமா, இவங்க ட்ரெஸ் போட்டிருக்காங்களா, முன்னால யார் நிக்கிறா, பின்னால யார் நிக்கிறா, அல்லாஹு அக்பர், இது எதுவுமே தெரியாதுங்கிறாங்க. அதான் நபி தெளிவாக சொல்றாங்க, ஒருவர் மற்றவரை பார்ப்பதை விட்டும் அந்த நாளுடைய பயங்கரம் அவனை ரொம்ப கடுமையானதுன்ட்டாங்க. அல் அம்ரு அஷத்து, அந்த நாளினுடைய காரியம் என்பது ரொம்ப பயங்கரம். எந்த அளவுக்கு அது பயங்கரம்? மின் அன் யன்துர பஅதுஹும் இலா பஅத், யாரும் யாரையுமே பார்க்க மாட்டார்கள், அந்த அளவுக்கு அது பயங்கரம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, இப்ப நமக்கு அல்லாஹ் இந்த துனியாவோட கொடுத்திருக்கக்கூடிய இந்த குறை அறிவை கொண்டு யோசித்தால் இதை நம்ம விளங்க முடியாது. ஆனால் ஒன்றை நாம் நம்ப வேண்டும், அந்த பயங்கரத்தை விவரிக்க முடியாது. விவரித்தாலும் நமக்கு விளங்குவதற்கு அல்லாஹ் அந்த அளவுக்கு நமக்கு அறிவை தரல. ஆனால் அந்த நாள் மிக பயங்கரமான நாள் என்பதை மட்டும் நாம் விளங்க வேண்டும். எந்த அளவுக்கு பயங்கரமான நாள், அருகிலே நிற்பவர்களை கூட பார்ப்பதற்கு யாரும் முயற்சிக்க மாட்டார்கள், அந்த அளவுக்கு படும் மோசமான நாள். அப்படிப்பட்ட அந்த தீர்ப்பு வழங்கக்கூடிய நாளை உலகத்திலே பிறந்துவிட்ட ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும், இஸ்லாம் அல்லாதவர்களும் எல்லோரும் சந்திக்க வேண்டும், சந்தித்தே ஆக வேண்டும். அதற்கு நாம் தயாராவோம், நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன்.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام
வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹ்.
صلى الله على محمد.